Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சைட் டிஷ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பூரிக்கு எப்போவுமே வந்து பூரி மசால் குருமான்னு வச்சுருப்போம். இந்த பூரிக்கு பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் 3 வெங்காயம், தக்காளி 1, பூண்டு ஒரு 2 பல் இல்லை 3 பல் எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து புளியை வந்து கொஞ்சமாக சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சாம்பார் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், கடலப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த பருப்பு சாம்பாருக்கு வந்து வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 6 பல் பூண்டு எடுத்து பஞ்சாக தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூண்டை வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. உங்களுக்கு பூண்டு வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 2 பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே வந்து வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம், இது வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்து தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பருப்பு வந்து நம்ம குக்கரில் போட்டு, துவரம்பருப்பு வந்து மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ பருப்பு வேணுமோ அந்த அளவு வந்து பருப்பை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பருப்பெல்லாம் கடைஞ்சி விட்டுட்டு அதில் வந்து சாம்பார் தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 1 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி எல்லாம், அதை எல்லாத்தையும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
அந்த நம்ம புளி கரைச்சி வச்சுருந்ததையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது எப்பவும் வைக்கிற பருப்பு சாம்பார் மாதிரி தான் இருக்கும். இது ஏன் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம அந்த பூண்டு தட்டி போடுறோம் இல்லையா, அதுதான் வந்து இது ஸ்பெஷல் இது. ஸோ பூண்டு வந்து கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்க. ஒரு 6 பல் 7 பல் பூண்டு தட்டி போட்டிங்கன்னா தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா எப்பவும் போல் பருப்பு சாம்பார் மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், புளி கரைச்சினது ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ். ரொம்ப தண்ணியாக வேணாம், ஏன்னா நம்ம பூரிக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்கணும்னு இல்லை. இப்போ வந்து நல்லா வந்து அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சு நல்லா 2 விசில் வந்ததும் இறக்கி வச்சுக்கலாம். பூரிக்கு எப்போவும் ஒரே மாதிரி பூரி மசால் குருமான்னு செய்யாமல் இந்த மாதிரி பூண்டு தட்டி போட்டு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் போட்டு இந்த பருப்பு சாம்பாரை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பூரிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பூரி சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே என்னோடய சேனலில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you friends.